வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. போதைப்பொருள் கடத்தல்காரரான புகுடு கண்ணா எனப்படும் புஷ்பராஜாவின் சகோதரர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவிலிருந்து போலி கடவுச்சீட்டில் இலங்கைக்கு வருகை தந்த குற்றச்சாட்டிலேயே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் 36 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. அக்ரஹாரா காப்பீட்டு திட்டத்தை பெற்றுக் கொள்வதற்காக காவல்துறை உத்தியோகத்தர்கள் போலி ரசீதுகளை சமர்ப்பித்துள்ளமை தெரிய வந்துள்ளது. காவல்துறை உத்தியோகத்தர்கள் மூக்கு கண்ணாடிகளை கொள்வனவு செய்வதற்கான செலவுகளை பெற்றுக்கொள்ள அக்ரஹாரா காப்பீட்டு திட்டத்தில் பதிவு செய்துள்ளனர். எனினும் அவர்கள் போலியான ரசீதுகளையே வழங்கியுள்ளதாக தற்போது தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. காவல்துறை மா அதிபருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குற்ற புலனாய்வு திணைக்களம் கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுரவிடம் தெரிவித்துள்ளது. இதுவரை 79 காவல்துறை உத்தியோகத்தர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. மேலும் மூக்கு கண்ணாடிகளுக்கு போலி ரசீதுகளை வழங்கிய கடைகள் தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கொழும்பு புறக்கோட்டை பிரதான வீதியில் உள்ள சிவப்பு பள்ளிவாசலுக்கு அருகில் உள்ள கடையொன்றில் பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தீயை அணைக்க 4 தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக தீயணைப்பு படை தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் தீ விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. அங்குண கொலபெலச அபே சேகரகம வீதியில் கீரிய ஹொடைல சாத்தியில் அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகிலுள்ள மேம்பாலத்தின் கீழ் ஒரு இளைஞனின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் கொலை செய்யப்பட்டு பாலத்தில் இருந்து வீசப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். உயிரிழந்தவர் 23 வயதுடைய அபேசிங்க விஜி நாயக்க சந்தீப லக்ஷான் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த மர்ம மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அங்குண கொலபெலச போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மித்தனிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் கடந்த பிப்ரவரி மாதம் 18ஆம் திகதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் துபாய்க்கு தப்பிச் செல்வதற்காக நேற்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்த போது விமான நிலைய குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கட்டுவான அகுளந்தேனிய பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய படலகே பசிந்து சஞ்சன என்ற இளைஞனாவார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, சந்தேக நபர் துபாய்க்கு புறப்படவிருந்த எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் EK 653 விமானத்தில் பயணிப்பதற்காக நேற்றைய தினம் இரவு 8:15 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்தார். இதன்போது சந்தேக நபர் கட்டுநாயக்க விமான நிலைய குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைக்காக மித்தனிய போலீஸ் நிலைய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மித்தனிய போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தேசபந்து தென்னகோன் தனது அதிகாரத்தின் கீழுள்ள போலீஸ் அதிகாரிகளை பயன்படுத்தி ஒரு குற்றவியல் வலையமைப்பை இயக்கியதாக சட்டமா அதிபர் நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். தென்னகோனின் கைது நடவடிக்கையை நிறுத்தக் கோரிய மனுவை விசாரித்த போது கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகளை பயன்படுத்தி வெலிகமவில் உள்ள ஹோட்டல் மீது தாக்குதல் நடத்த அவர் திட்டமிட்டதாக மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப் பீரிஸ் கூறியுள்ளார். ஒரு போலீஸ் சார்ஜென்ட் மரணத்திற்கு வழிவகுத்த இந்த சம்பவம் தென்னக்கோனுக்கும் ஹோட்டல் உரிமையாளருக்கும் இடையிலான தனிப்பட்ட தகராறுடன் தொடர்புடையது என்று பீரிஸ் கூறியுள்ளார். தென்னக்கோன் தனிப்பட்ட மோதல்களை தீர்க்க போலீசாரை துணை ராணுவ படையாக பயன்படுத்தியதாக பீரிஸ் மேலும் வெளிப்படுத்தியுள்ளார். கொழும்பு மாநகர சபைக்கு ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து போட்டியிடுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்திக்கு எதிர்வரும் 20ஆம் தேதி வரை காலம் வழங்க ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களுக்கு இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபை தவிர்ந்த வேறு உள்ளூராட்சி சபைகளில் இரு தரப்பும் இணைந்து போட்டியிட தயாராக இருந்தால் அதற்கும் 20ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்க ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர்கள் மற்றும் ஊழியர்கள் முன்னெடுத்து வந்த அடையாள வேலைநிறுத்த போராட்டம் கைவிடப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் நடத்திய பேச்சுவார்த்தையின் பின்னர் தங்கள் வேலை நிறுத்தத்தை கைவிடுவதற்கு தீர்மானித்ததாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரம் வைத்தியசாலையின் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதை எதிர்த்து குறித்த அடையாள வேலை நிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தினசரி சிறுநீரக நோயாளிகள் 5 உயிரிழப்பதாக தேசிய சிறுநீரக நோய் தடுப்பு மற்றும் ஆய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டின் தரவுகளின்படி நாட்டில் நாள்பட்ட சிறுநீரக நோய்க்குள்ளானவர்கள் 2,13,448 பேர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதே ஆண்டில் 1626 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. 2023 தொடக்கம் 2024ஆம் ஆண்டில் டயாலிசிஸ் எனப்படும் கூழ்ம பிரிப்பு சிகிச்சை பெறும் நோயாளிகளின் எண்ணிக்கை 6582 காணப்பட்டது. மேலும் சிறுநீரக மாற்று சிகிச்சை நோயாளிகளின் எண்ணிக்கை சுமார் 300 இருப்பதாகவும் கூறப்படுகிறது. வடமத்திய மாகாணத்திலேயே அதிக எண்ணிக்கையிலான சிறுநீரக நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். இத்தகைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு 2006ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதத்தின் இரண்டாவது வியாழக்கிழமை உலக சிறுநீரக தினம் கொண்டாடப்படுகிறது. விழிப்புடன் இருங்கள், ஆரம்பத்திலேயே கண்டறியுங்கள், சிறுநீரகங்களை காப்பாற்றுங்கள் இந்த ஆண்டின் கருப்பொருளாகும். அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அளவக்கரை வீதியில் அமைந்துள்ள வீடொன்றில் 19,500 மில்லி லிட்டர் கசிப்புடன் 2 சந்தேக நபர்கள் சம்மாந்துறை போலீஸ் நிலைய ஊழல் தடுப்பு பிரிவினரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்மாந்துறை தடுப்பு ஒழிப்பு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வீரமுனை 4 பகுதியைச் சேர்ந்த 29 வயதுடைய ஆணொருவரும் வீரமுனை 1 பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடைய பெண்ணொருவருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவரிடமிருந்து 13,500 மில்லி லிட்டர் கசிப்பும் மற்றவரிடம் இருந்து 6,000 மில்லி லிட்டர் கசிப்பும் சம்மாந்துறை போலீஸ் நிலைய ஊழல் தடுப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனை அடுத்து சந்தேக நபர்கள் இருவரும் கைப்பற்றப்பட்ட பொருட்களுடன் சம்மாந்துறை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
டென்மார்க்கிற்கு சொந்தமான தன்னாட்சி பிரதேசமான கிரீன்லாந்தில் நடைபெற்ற தேர்தலில் எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி அதிக இடங்களை கைப்பற்றியுள்ளது. கிரீன்லாந்தில் நடைபெற்ற தேர்தலானது டிரம்பின் சூளுரையையும் டென்மார்க்கிடம் இருந்து முழுமையாக சுதந்திரம் பெறுவதையும் மையப்படுத்தி எதிர்கொள்ளப்பட்டது. இந்த தேர்தல் முடிவுகள் இன்று வெளியிடப்பட்ட நிலையில் அமெரிக்காவுக்கு எதிராக பிரச்சாரத்தை முன்னிறுத்திய ஜனநாயக கட்சியும் நலேரா கட்சியும் முதல் இரு இடங்களை கைப்பற்றியுள்ளன. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் லொஹான் ரத்வத்தை 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்காக இலங்கை பொதுஜன பெரமுனவில் மீண்டும் இணைந்துள்ளார். முன்னதாக 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தேசிய ஜனநாயக முன்னணி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க ரத்வத்தே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து வெளியேறினார். அதே நேரத்தில் அவர் பொது தேர்தலிலும் போட்டியிடவில்லை. இருப்பினும் திங்கட்கிழமை கண்டியில் ஊடகங்களுக்கு உரையாற்றிய லொஹான் ரத்வத்தே உள்ளூராட்சி தேர்தலுக்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் மீண்டும் இணையும் தனது திட்டத்தை அறிவித்துள்ளார். அனுராதபுரம் வைத்தியசாலையின் வைத்தியர் தொடர்பான சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட 34 வயதுடைய சந்தேக நபர் நேற்றிரவு அனுராதபுரம் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரை நேற்று கல்நேவ ஹெலபதுகம பகுதியில் ஹல்நேவ காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். ஹல்நேவ காவல்துறையினர் சந்தேக நபர் தொடர்பில் பல்வேறு தகவல்களை வெளியிட்டுள்ளனர். தான் சிறைச்சாலையில் இருந்து பிணையில் வெளியில் வந்ததாகவும் பணம் இல்லாமையின் காரணமாக களவெடுக்கும் நோக்கத்தில் குறித்த வைத்தியர் தங்கியிருந்த விடுதிக்கு சென்றதாக சந்தேக நபர் விசாரணைகளின் போது தெரிவித்துள்ளார். அந்த சந்தர்ப்பத்தில் விடுதியில் வைத்தியர் மாத்திரமே இருந்ததாகவும் சந்தேக நபர் வாக்குமூலம் அளித்துள்ளார். சந்தேக நபர் அந்த பிரதேசத்தில் பல வீடுகளை உடைத்து பொருட்கள் களவெடுத்து வந்துள்ளமை விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. மேலும் நாட்டின் பிரபல குற்றவாளிகள் பட்டியலிலும் பேருள்ள ஒருவர் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தொடர்பில் விரிவான விசாரணை மேற்கொண்டு இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு அனுராதபுரம் பிரதான நீதவான் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்புவதில் மீண்டும் சிக்கல் நிலவுவதாக நாசா தெரிவித்துள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் க்ரூ 10 திட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்டால் இலங்கை நேரப்படி நாளை அதிகாலை 4:56க்கு விண்கலம் விண்ணில் செலுத்தப்பட வாய்ப்புள்ளதாக நாசா தெரிவித்துள்ளது.
பயிற்சிகளை நாசம் செய்யும் வனவிலங்குகளை கட்டுப்படுத்தாமல் விவசாயத்துறையில் தன்னிறைவடைய முடியாது. குரங்குகளை பிடித்துக் கொடுத்தால் ஒரு குரங்குக்கு 500 முதல் 1000 ரூபாய் வரை வழங்கப்படும் என்று அறிவியுங்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் கேகாலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய பெரேரா தெரிவித்துள்ளார். இத்துடன் எமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன்.